தனுஷ் ஆசாரி சமூகம், அந்த அம்மா நாயுடு சமூகம்.
ம். ஓகே.
அந்த அம்மா பேரில் பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது. இந்த பையன் லவ் பண்ணுறான் இன்ஸ்டாகிராமில். இந்த பையன் போய் அந்த பெண்ணுடைய பேக்ரவுண்டெல்லாம் பார்க்குறான்.
ம்.
பார்த்த பிறகு லவ் இன்னும் அதிகமாகுது.
அதிகமாகுது.
ஏன் இன்றைக்கி லவ் பூராமே எதுக்கு?
ம். பணத்துக்கு தான் இருக்குது.
சொத்துக்காகத்தான்.
ம்.
பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருவம் அப்பா, அதெல்லாம் 50 வருஷம் முந்தைய போச்சு.
ஓகே.
இந்த பையனை நம்பி அந்த பொண்ணு வந்துடுறான்.
ம்.
ரிஜிஸ்டர் பண்ணி குடும்பம் நடத்துகிறாங்க.
ம்.
நடத்துகிற பொழுது அவங்க அப்பா வனராஜா இப்போ எப்படியா அந்த பொண்ணை பிரித்து கூட்டிகிட்டு போகணும் முயற்சி பண்ணுறாரு.
பிரிச்சு கொடுக்கணும்.
பல முயற்சி. இப்போ ஒரு ஜெயிலில் இருக்கார். மகேஸ்வரி ஒரு 50 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு நான் உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறேன்.
ம். யாரு வனராஜாவோட பிரச்சனையா? ம்.
அப்போ மகேஸ்வரி என்ன பண்ணுது, நேராக பழைய எஸ்பி இப்போ ஏடிஜிபி பார்க்குது.
ம்.
இந்த மாதிரி தான் போய் நம்ம கேவி குப்பம் ஜெகன்மூர்த்தியை பார்க்குது.
ம்.
உங்களுடைய ஆள் பலம் வேணும், நீங்கள் எப்படியே பிரித்து வச்சுருங்க.
ம்.
போன ஆட்கள் பூரா போலீஸே இல்லை, எல்லாம் அடியாட்கள்.
ஓகே. இல்ல அடியாட்கள்.
காதில் கம்மல், மூக்குத்தி, மூக்கெல்லாம் குத்துறதில் கொஞ்சம் நேரம் குத்திடுவானுங்க.
ம். ம். ம்.
குடுமி, அதில் கொஞ்சம் பூவு,
ம்ஹ்ம்.
கரையாரிச்ச மாதிரி முடி, மேலே மட்டும் மயிறு. செந்தில்குமார் சொல்கிறார், ஐயா தான் என்ன அனுப்பிச்சார் கடத்த சொல்லி, ஐயா தான் என்னைய அனுப்பிச்சார் இந்த வேலைக்கு.
ம். அனுப்புனாரு. ம்.
இந்த புள்ளிங்கோ ஆமாங்க எங்கள் எம்எல்ஏ தான் அனுப்பிச்சார்.
2 பேருமே வாக்குமூலம் குடுத்துட்டாங்க.
கொடுத்தாச்சு, முடிஞ்சுதா?
ம்.
ஜெகன்மூர்த்தியை கைது செய்ய சொல்லி காவல் அதிகாரிகள் வீட்டில் போய் போலீஸ் ஃபோர்ஸோடு போகிறாங்க. அப்போ தமிழரசின்னு திருவலங்காடு ஏசி வர்றாங்க.
ம்.
வந்து வீட்டில் போய் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
போலீஸ் கலைஞ்சு போகுது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கார், அது வேறு விஷயம்.
ஓ.
எஃப்ஐஆரில் adgp jayaram பேர் பதிவு செய்யப்படவில்லை, அந்த வண்டி நம்பர் பதிவு செய்யப்படவில்லை.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவன் கிட்னி வேணால் எடுக்கலாம் போலீஸ், எவனை வேணால் அடித்து கொள்ளலாம்.
ம்.
இப்போ பென்னி ஜெயராஜ் அடித்து கொண்ட மாதிரி இது ஒரு முட்டாப்பைய நாடு. இதில் வந்து அஸ்லாக்காருக்கு வடக்கு மண்டல ஐஜி தான் இதில் முழு ஹீரோ.
வணக்கம் நண்பர்களே. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tamizha Tamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் 2 நாள் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் இந்த ஏடிஜிபி கைது, அதுக்கு பிறகு விசாரணை, அதுக்கப்புறம் ஆள் கடத்தல், இந்த மாதிரியான விவகாரங்கள் போயிட்டு இருக்கு சார். இதில் பின்னணி என்னதான் சார்? இப்போ அவர் கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை எந்த அளவில் இருக்குது சார்?
இல்லை, அவர் இப்போ வரைக்கும் அவர் கைது செய்யப்படவில்லை.
ஓகே.
நீங்கள் உயர்நீதிமன்றம் அவரை நடவடிக்கை எடுக்க சொல்லி மாநில அரசுக்கு பரிந்துரைச்சிருக்காங்க.
ம்.
அவரை வந்து காவல் நிலையத்தில், திருவலங்காடு காவல் நிலையத்தில் விசாரித்து அறிக்கை கொடுங்கன்னு இருக்காங்க.
ஓ, கைது இது வரைக்கும் பண்ண ரிமாண்ட் ஓகே.
கைது இது வரைக்கும் பண்ணலை. நீங்கள் அவர் கோர்ட்டுக்கு அவருடைய சொந்த காரில், அலுவலக காரில் வர்றாரு.
ம்.
வந்த பிறகு விசாரணைக்கு போகும்போது அந்த காரில் போகக்கூடாது.
ம்.
அதனால் காவல்துறை ஜீப்பில் போகிறார்.
ம்.
ஜீப்பில் போய் அங்கே பல மணி நேரம் விசாரணை முடிந்த பிறகு அவர் தம்பி காரில் வந்து கூட்டிகிட்டு போயிடுறார்.
ஓகே.
வீட்டில் போய் நைட்டை படுத்துடுறாரு.
ம்.
இதுதான்.
அங்க காவல் நிலையத்தில இல்ல.
இல்லை இல்லை இல்லை.
ஓகே.
இப்போ உடனடியாக அடுத்த நாளே உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாரு.
ம்.
போன பிறகு உச்ச நீதிமன்றம் இதை விசாரித்து அவர் தரப்பு விளக்கத்தை ஏன் கேட்கல?
ம். அவர் தரப்பு விளக்கத்த.
அவர் தரப்பு விளக்கத்தை கேட்பதற்கு நீங்கள் நேரமே கொடுக்கல, அவகாசமே கொடுக்கல.
ம்.
அதனால் அவர் தரப்பு விளக்கத்தை கேட்காமல் நீங்கள் சஸ்பென்ஸ் செய்தது தவறு.
ம்.
அதனால் உச்ச நீதிமன்றம் அவருடைய சஸ்பென்ஸை ரத்து செய்து இப்போ மறுபடியும் நார்மல் நிலைமைக்கு வந்துட்டார்.
ம். ஓகே.
இப்போ நார்மல் நிலைமைக்கு வந்த பிறகு இப்போது காவல் நிலையத்தில் விசாரணை தொடர்கிறது.
ம்.
விசாரணை தொடர்கிற பொழுது அவர் குற்றவாளி என்று முடிவு செஞ்சால் அவர் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
சஸ்பெண்ட் பண்ணலாம். ஓகே.
இப்போ அவரை குற்றவாளின்னு உறுதி செய்வதற்கு என்ன சாட்சின்னு கேட்டால், அவர் செந்தில்குமார்னு ஒருத்தரை
ம். ம்.
அனுப்புகிறார் போலீஸு ஜீப்பில்.
Okay sir.
அந்த செந்தில் தான் என்ன பண்ணுறாரு, என் ஐயா தான் அனுப்பிச்சாருன்னு போலீஸ் விசாரணையில் சொல்லிடுறாரு.
ம். சொல்லிடுறாரு. ம்.
இதுதான் அவர் மேலுது உள்ள குற்றம்.
ம்.
ஆனால் எஃப்ஐஆரில் adgp jayaram பேர் பதிவு செய்யப்படவில்லை, அந்த வண்டி நம்பர் பதிவு செய்யப்படவில்லை.
ம். ஓகே.
ஏன்னா போலீஸை போலீஸ் சப்போர்ட் பண்ணுவான்.
ம். ம். ம்.
ஆமாம், இதுதான். அப்போது இந்த முன்ஜாமீன் கேட்குறாரு ஜெகன்மூர்த்தி.
ம்.
ஜெகன்மூர்த்தியை கைது செய்ய சொல்லி காவல் அதிகாரிகள் வீட்டில் போய் போலீஸ் ஃபோர்ஸோடு போகிறாங்க. அவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காரு.
ம்.
கட்சிக்காரன் வந்துட்டான். கட்சிக்காரன் போலீஸு தள்ளுமுள்ளாயிருச்சு. அப்போ தமிழரசின்னு திருவலங்காடு ஏசி வர்றாங்க.
ம்.
வந்து வீட்டில் போய் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்.
போலீஸ் கலைஞ்சு போகுது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கார், அது வேறு விஷயம்.
ஓகே.
தப்பிச்சு போயிட்டாரு, தப்பி ஓடிட்டாரு எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி அல்ல.
ஓகே.
அப்போ எப்படி இருந்தாலும் அவரை கைது செய்ய தேவை இருக்குன்னு சொல்லி இதில் வந்து அஸ்லாக்காருக்கு வடக்கு மண்டல ஐஜி தான் இதில் முழு ஹீரோ.
ஓகே.
வேறு யார் இருந்தால் இது கமுக்கமாக முடிஞ்சிருக்கும்.
ம். ம். ஒரு தைரியமா வெளியில வந்து பண்ணது. ஓகே.
இதில் என்னென்னா, தேனியை சேர்ந்த விஜயாஸ்ரீ,
Okay sir.
Tiruvallur மாவட்டம் திருவலங்காடு தனுஷ் ஆசாரி சமூகம்.
ஓகே. ம்.
அந்தம்மா நாயுடு சமூகம்.
ஓகே.
அந்த அம்மா பேரில் பல கோடி ரூபாய் சொத்து இருக்குது.
ம்.
அவங்க அப்பா வனராஜன் மேலே.
ம்.
அவங்க அப்பா வனராஜன் ஓபிஎஸுடைய பினாமின்னு சொல்லுகிறார்கள்.
பினாமி. ம்.
ஆமாம், பினாமியா காமின்னு சொல்ல நம்ம போய் நிற்க முடியாது.
முடியாது. ம்.
அதனால் சொல்லுகிறார், சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது, அவ்வளோதான்.
சொல்கிறார்கள். ஓகே. ஓகே.
அப்போ இல்லைன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இந்த பையன் லவ் பண்ணுறான் இன்ஸ்டாகிராமில். இந்த பையன் போய் அந்த பெண்ணுடைய பேக்ரவுண்டெல்லாம் பார்க்குறான்.
ம்.
பார்த்த பிறகு லவ் இன்னும் அதிகமாகுது.
அதிகமாகுது.
ஏன் இன்றைக்கி லவ் பூராமே எதுக்கு?
ம். பணத்துக்கு தான் இருக்குது.
சொத்துக்காகத்தான்.
ம்.
பட்டிக்காட்டு காதலுக்கு கெட்டியான உருவம். அப்பா அதெல்லாம் 50 வருஷம் முந்தைய போச்சு.
இல்ல உண்மையான காதல்லாம் இல்லையா சார் இன்னைக்கு?
காலையில் காசு இருந்தால் காதல், காசு இல்லைன்னா அங்கே சாதல், அவ்வளோதான்.
ஓகே.
போயிட்டு உன் வேலை நீ பாரு, நான் என் வேலை, இப்படி ஆகிட்டுருக்கு. ஏன்னா அந்த சமூக அமைப்பு அப்படி ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ அந்த சொத்துக்கான சண்டை தான் இப்போ இவ்வளோ பெரிய விஷயம்.
ஓகே.
இந்த பையனை நம்பி அந்த பொண்ணு வந்துடுறா, ரிஜிஸ்டர் பண்ணி குடும்பம் நடத்துகிறாங்க.
ம். ம்.
நடத்துகிற பொழுது அவங்க அப்பா வனராஜா இப்போ எப்படியாவது அந்த பொண்ணை பிரித்து கூட்டிகிட்டு போகணும் முயற்சி பண்ணுறாரு.
பிரிச்சு விடணும்.
பல முயற்சி. இப்போ அவர் ஜெயிலில் இருக்கார், அவரும் தாய் மாமா மணிகண்டன் ஜெயிலில் இருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போ மகேஸ்வரின்னு ஒரு கேரக்டர் நடுவில் வருது.
உள்ள வராங்க. ஓகே.
அந்த அம்மா யாருன்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல்ல போலீஸ் வேலையை போலி டாக்குமெண்ட்டை கொடுத்து சஸ்பெண்ட் ஆன ஒரு போலி போலீஸ்.
ம்.
இவர் ஏடிஜிபி அங்கே நாமக்கல்ல எஸ்பியாக இருக்கார். எஸ்பியாக இருக்கும்போது இந்த அம்மாவுக்கும் அவருக்கும் நட்பு, வேறு ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நம்ம டெவலப் பண்ணலை.
பழக்கமாகுது. ஓகே. 2 பேத்துக்கும் நட்பு.
நட்பு.
ம்.
ஆமாம், இந்த நட்பில் மகேஸ்வரி ஒரு 50 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு நான் உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணி வைக்கிறேன்.
ம். யாரு வனராஜாவோட பிரச்சனையா? ம்.
அப்போ மகேஸ்வரி என்ன பண்ணுது, நேராக பழைய எஸ்பி இப்போ ஏடிஜிபி பார்க்குது.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
ம்.
இந்த மாதிரி தான் போய் நம்ம கேவி குப்பம் ஜெகன்மூர்த்தியை பார்க்குது.
ம்.
உங்களுடைய ஆள் பலம் வேணும், நீங்கள் எப்படியே பிரித்து வச்சுருங்க.
ம். ம்.
இதில் தான் இவர் ஆள் அனுப்புகிறாரு, இவர் போலீஸ் ஜீப்பை செந்தில்குமாரோட போலீஸ் வேன் அனுப்புகிறாரு.
ம்.
போன ஆட்கள் பூரா போலீஸே இல்லை, எல்லாம் அடியாட்கள்.
ஓகே. இல்ல அடியாட்கள்.
காதில் கம்மல், மூக்குத்தி, மூக்கதில் குத்துறதுல கொஞ்சம் நேரம் குத்திடுவானுங்க.
ம். ம். ம்.
குடுமி, அதில் கொஞ்சம் பூவு,
ம்ஹ்ம்.
கரையாரிச்ச மாதிரி முடி, மேலே மட்டும் மயிறு,
இந்த மாரி வச்சுட்டு போயிருந்துருக்காங்க.
இந்த மாதிரி அந்த அதாவது காலிஃப்ளவர் கட்டிங்.
ம்.
இப்படி போனோடனையும் போலீஸ் வேலை போனே ஊர் மக்கள் பார்க்குறது இது போலீஸ் இல்லை, இதெல்லாம் புள்ளிங்கோ, புள்ளிங்கோ.
ம். புள்ளைங்கோ.
அப்போ உடனே 100க்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, தனுஷ் இல்லைன்னுடையும் தனுஷ் தம்பியை கடத்துறாங்க. ஏறா வண்டியில் உங்கள் அண்ணன் வந்துட்டு நீ போய்க்கோ, இல்லைன்னா அந்த பையனுடைய உயிருக்கே ஆபத்தாயிரும்.
ம். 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 ஆபத்து இருக்கு. ம்.
இங்கே ஒவ்வொரு ரவுடியும் இப்போ 15 மர்டர் கேஸ் 20 மர்டர் கேஸ் வச்சுருக்கான். இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவன் கிட்டி வேணால் எடுக்கலாம், போலீஸ் எவனை வேணால் அடித்து கொள்ளலாம்.
ம்.
இப்போ பென்னிஸ் ஜெயராஜ் அடித்து கொண்ட மாதிரி, அதே போல் பல்லு பிடுங்கி பல்பீர் சிங், அவன் ராஜஸ்தான்லேருந்து பிறக்கும் போதே அவனுக்கு அடுத்தும் பல்ல பிடுங்கணும்னு ஆசை.
ம். தென்காசியில ஃபுல்லா பண்ணது.
ஐபிஎஸ் முடித்தோடனையும் எங்கள் தென்காசியில் குரல் எடுத்தாந்து ஒரு 5 பேருக்கு பல்ல பிடுங்குறான்.
தென்காசி வராரு.
அவர் ஐபிஎஸ். இந்த கூத்தெல்லாம் இங்கே தான் அவர் பாதுகாத்து வச்சுருக்காங்க.
ம்.
இன்றைக்கி போஸ்டிங் கொடுத்துட்டாங்க.
ம்.
பல்லு பிடுங்கி பல்பீர் சிங்கு கண்டிப்பாக அவர் வந்து அதே திருநெல்வேலிக்கு எஸ்பியாக வருவார், கமிஷனாக வருவார்.
ம்.
இது ஒரு முட்டாப்பைய நாடுது. அப்போது தனுசு கிடைக்கலன்னு தனுசு தம்பியை தூக்கிட்டு போகிறாங்க.
தம்பிய தூக்குறாங்க.
தூக்கிட்டு போன எவனோ ஒரு அறிவாளி இருந்திருக்கான். அவன் 100க்கு ஃபோன் பண்ணிட்டான். போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அங்கே கிழிச்சி வச்சுட்டு போயிருப்பான், ஒன்றும் இருக்காது.
ம். நடக்காது.
ஓ, நீ ஏடிஜிபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா, நீ எம்எல்ஏ மேலே கம்ப்ளைண்ட், அங்கே இருக்கிறவனே யூனிஃபார்ம் போடாத எம்எல்ஏ ஆட்கள், யூனிஃபார்ம் போடாத ஆட்கள் தான் அங்கே இருப்பான்.
ம்.
போட்டிருந்தாலுமே நீங்கள் எந்த ஸ்டேஷன்லையும் எடுக்கவே மாட்டான்.
அவர்களுடைய ஆட்கள் தான் இருப்பாங்க. ம்.
100க்கு ஃபோன் அடித்தோடனையும் எவனோ அங்கே ஒரு நல்லவன் இருந்திருக்கான். அவன் வாட்ஸ்அப் குரூப்பில் அஸ்ராக்காருக்கு தகவல் சொல்லிட்டான்.
ம். ம்.
அஸ்ராக்காருக்கு தகவல் சொன்ன பிறகு அவர் என்ன தகவல் போகுதுன்னா, அஸ்ராக்காருக்கு போலீஸ் வேன் கடத்தப்பட்டிருக்கு, கடத்திய போலீஸ் வேனில் தனுஷுடைய தம்பி கடத்தப்பட்டிருக்கிறான்.
ம். ஓகே.
பெரிய கேஸ் அல்லது, போலீஸ் வேனே கடத்தி ஒரு கடத்தல் பண்ணுறானுங்களா, யாராக இருந்தாலும் புடி, போலீஸ் வேனை மட்டும் புடி.
பெருசு கேஸ். ஆமா. போலீஸ்காரங்க ம். ம். ம்.
அப்போது ஒரு மணி நேரத்தில் இந்த பையனை கொண்டு எங்கேயும் அடைச்சி வச்சுட்டு பேரம் பேசுவதற்கு எடுத்துகிட்டு போகிறானுங்க.
மறுபடியும் அந்த வண்டிய எடுத்துட்டு போம்போது வண்டி நடக்குது.
இல்லை, அதே ஒரு ஒரே வேலை நடக்குது.
ம்.
அப்போது போலீஸ் வேனில் மட்டும் கடத்தலாம் புடி, போலீஸ் வேனும் கடத்தப்பட்டிருக்கு, போலீஸ் வேனில் ஆள் கடத்தலைன்னா புடினுடையும் ஒரு மணி நேரத்தில் தூக்கியாச்சு.
ம்.
தூக்குனா உடனே உடனே என்கொயரி ஆரம்பிக்குது. செந்தில்குமார் சொல்கிறார், ஐயா தான் என்ன அனுப்பிச்சார் கடத்த சொல்லி, ஐயா தான் என்னைய அனுப்பிச்சார் இந்த வேலைக்கு.
ம். அனுப்புனாரு. ம்.
இந்த புள்ளிங்கோ, ஆமாங்க எங்கள் எம்எல்ஏ தான் அனுப்பிச்சார். ஆ கொடுத்தாச்சு, முடிஞ்சுதா?
2 பேருமே வாக்குமூலம் குடுத்துட்டாங்க. ம். ம்.
சரி ரைட், அடுத்து அவரை தூக்கு. நீங்கள் நேர்மையான ஆள்.
ம்.
அஸ்ராக்காருக்கு வேலை பார்க்க முடியல, சகாயம் வேலை பார்க்க முடியல.
ம்.
இப்போ அவர் தூக்க போகிறாங்க அஸ்ராக்காருக்கு.
அஸ்ரா கார்க். ஓகே.
சகாயம் வேலை பார்க்க முடியல, பொன்மாணிக்க வேலு வேலை பார்க்க முடியல, இவர் நம்ம பழைய டிஜிபி ராமானுஜம் வேலை பார்க்க முடியல, ஈஸ்வரமூர்த்தி வேலை பார்க்க முடியல.
ம். ம். ம்.
இப்படி நல்ல அதிகாரிகள் வேலை, இந்த வேலையே வேண்டாம்டா.
வேல பார்க்கணும். ம்.
இந்த யார் அந்த சார் ரவி ராஜாராம், அவர் வேலை பார்க்க முடியல.
ம்.
போலீஸ் வேலையை விட்டுட்டு போயிட்டாரே, எனக்கு இந்த வேலையே வேண்டாம்டா, இந்த காக்கி துணியே வேண்டான்னு. ஹோம் செக்ரட்டரியாக இருந்த அமுதா ஐஏஎஸ் வேலை பார்க்க முடியல, நீங்களே உங்கள் சாவகாசம் வேண்டாம், அந்த அம்மா போய் ரெவன்யூவில் போய் போயிடுச்சு.
ம். ம்.
இப்படி நல்ல அதிகாரிகள் பூரா போயிடுறாங்க.
இந்த மாரி போயிர்றாங்க.
அப்போது அசராக்காருக்கு என்ன நினைக்கிறாரு, சரி ஜெகன்மூர்த்தி இதில் தலையிட்டு இருக்காரு, அவரை விசாரிக்கிறது தூக்கிட்டு வைப்போம்.
ம். வாங்கிட்டாங்க. ம்.
எம்எல்ஏ குற்றவாளி தானே, அவர் தான் நான் புள்ளிங்க தான் சொல்லிட்டாங்களே, அவர் தாங்க என்ன.
ம். ம்.
வீட்டுக்கு போகிறாங்க, வீட்டில் இருக்கார் அவர். கட்சிக்காரன் ஒரு 100-200 பேர் வந்துட்டான், தள்ளு முள்ளு ஆகுது.
ம்.
உடனே அவர் தகவல், சரி லோக்கல் டிஎஸ்பி மட்டும் நான் பார்க்க அனுமதிப்போன்னு அவங்களே சொல்கிறாங்க. அந்த அம்மா போகுது, உள்ளே இருக்கார் இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துருச்சு.
யாருக்கு? அசராக்காருக்கு அல்வா கொடுத்தாச்சு.
ம்.
கைது பண்ணி ஆகணும், ஒத்தக்கால் நிற்கிறார். யாரை விசாரிச்சே ஆகணும்யா, யாரை?
விசாரணை. ம். எம்எல்ஏவ.
எம்எல்ஏவை.
ம்.
உடனே இதுக்கு நடுவில் ஏடிஜிபியை விசாரிக்கணும்னு டிஜிபிகிட்ட சொல்கிறார் ஐஜி.
ம்.
இல்லை வேண்டாம் வேண்டாம், இல்லை அவரை ஒரு குற்றவாளியாக ஜீப்பை போலீஸ் வேனில் கடத்தியிருக்காங்கன்னு அவர் டிஜிபி சங்கர் ஜிவால் அசராக்காருக்கு அமைதிப்படுத்துகிறாரு.
குடுத்துட்டாரு.
இல்லை வாய்ப்பே இல்லை, முதலமைச்சர் எங்கேயோ போகுது, ஒரு பக்கம் ஓடுது.
ம்.
இதுக்கு நடுவில் ஜெகன்மூர்த்தி எப்படி கைது பண்ணிடுவார் அசராக்கார் கூடிய வேகம் அப்படிங்கிறது போலீஸுக்குள்ளே இருக்கிற சில கருப்பு புள்ளிகள் இருப்பான்.
ஓகே. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
கரும்புள்ளிகளை சொல்ல, இல்லை நீங்கள் ஏபி வாங்கிருங்க, இல்லைன்னா அசராக்கார்க்கை பகைத்து கொண்டு நீங்கள் இருக்கவே முடியாது, எங்கே வேணால் தூக்குவார்.
ம். ஏ. ம்.
உடனே ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போன பிறகு அங்கே பெரிய அசராக்காருக்கு இருக்கார் நீதியரசர் வேல்முருகன்.
வேல்முருகன் ஜட்ஜி. ம்.
அவர் உடனே ஏடிஜிபி ஆஜராகணும், எம்எல்ஏ ஆஜராகணும். 2:30க்குள்ளே ஆஜராகலைன்னா 2 பேர் ரிமாண்டு தான்.
ம்.
அப்போ 2 பேர் வந்துடுறாங்க. வந்தவரும் கேட்குறாரு, நீ ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவர், செந்தில்குமார் ஸ்டேட்மெண்ட்டு பக்காவாக இருக்குது, நீ தான் அங்கே வண்டி அனுப்பிச்சிங்க.
ம். வண்டி அனுப்பிச்சுட்றீங்க.
ஒரு ஏடிஜிபி கடத்தல் வேலை செய்வது தான் ஏடிஜிபி வேலையா?
ம்.
அரசு சம்பளம், நீ ஐபிஎஸ் படித்து எஸ்பியாக இருந்து டிஐஜியாக இருந்து ஐஜியாக இருந்து ஏடிஜிபி ஆகி டிஜிபியாக போகிறீங்க, உங்களுக்கு இதான் வேலையா?
ம்.
இது மாதிரி எத்தனை கேஸை பண்ணியிருக்கீங்க? இதுதான் இவர் கதை.
ம். ஓகே.
நீங்கள் 70,000 பேர் மக்கள் ஓட்டு போட்டிருக்கான்.
ம்.
கட்ட பஞ்சாயத்தும் ஆள் கடத்தலுக்குமா ஓட்டு போட்டான்?
ம்.
பதிலே சொல்ல முடியல.
ம்.
பதிலை இங்கே அசராக்கா இருக்குது, அங்கே அவர் நீதியரசர் அசராக்கா இருக்குது.
சொல்ல முடியல. எம்எல்ஏ. ம்.
2 அசராக்காருக்கு வந்த பிறகு தமிழ்நாடு முழுக்க செய்தி இந்தி டெல்லி வரைக்கும் போகுது.
ம்.
இப்போது உச்சநீதிமன்றத்துக்கு அடுத்த நாளே போயிட்டார் ஜெயராம்.
ம்.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? நியாயம்தான். அவர் தரப்பு விளக்கத்தை கேட்காம ஏன் நீங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்ணீங்க?
விசாரணை பண்ணீங்க. ம்.
சஸ்பெண்ட் ரத்து.
ம்.
அவர் தரப்பு விளக்கத்தை கேட்டிருக்கணும், அது கேட்கல. உச்சநீதிமன்றம் இப்போ ரத்து பண்ணிடுச்சு. ஆனால் விசாரணை தொடர்ந்து கொண்டே இருக்குது.
இப்ப சிபிசிஐடிக்கு மாறி இருக்கு இல்லைங்களா விசாரணை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
நீங்கள் அதை அன்புட்டு கொடுத்தீங்கன்னா அவர் பார்த்துக்குவார், ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார்.
ம்.
ஐஜி தானே இப்போ அன்பாக இருக்கார் சிபிசிஐடியில்.
ஆமா. அங்க ஆமா, சிபிசிஐடி தான் இருக்கு.
ஆமாம், பல வழக்குகளை காணாமாக்கியிருக்கார்.
ம்.
நீங்கள் இதில் திருநெல்வேலியில் ஒரு அதிகாரி ரயிலில் பாஞ்சு செத்தார் தெரியுமா?
ம். ம். ம்.
அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அமைச்சராக இருக்கும்போது நேர்மையாக அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 4-5 போஸ்டிங் போட்டார். இவர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இங்கே இப்போ சீட்டுக்கு 10 லட்சம் வாங்கிட்டார்.
ம்.
நீ என்ன ஒன்றே தெரியாதே, 4 சீட்டு 40 லட்ச ரூபா நீ போஸ்டிங் போட்ட பணம் வாங்காமல்.
ம். ம். ம்.
ஆனால் நான் இங்கே 40 லட்ச ரூபா வாங்கிட்டேன், இவனுக்கு 40 லட்ச ரூபா நான் திருப்பி கொடுக்கணும், நீ கொண்டான்னா இந்த நாட்டில் ஒரு பெரிய புரட்சி, மக்கள் புரட்சி வந்திருக்கணுங்க. இவன் பூரா ஓல்டு மங்கு குவாட்ரு, காக்கா பிரியாணி 500 ரூபா கொடுப்பானு தேடிட்டு இருக்கான்.
ம்.
அந்த அதிகாரி ஞான தேசிக சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும்போது ஒரு அதிகாரி சொத்தெல்லாம் விற்று கொண்டு கொடுக்குறான், பொண்டாட்டி தாலியெல்லாம் விற்று கொண்டு கொடுக்குறான்.
ம்.
லஞ்சமானது அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, அவனெல்லாம் மீண்டும் அமைச்சர் எம்எல்ஏப்பா. இது நாடாங்க, இது சுரணையே இல்லாத கூட்டங்க அந்த நாட்டில்.
ம்.
ரயிலில் பாஞ்சு செத்தாங்க அந்த ஆள், ஒரு அரசு அதிகாரி, ஒரு கெஜெட்டட் அதிகாரி.
அவரு. ம்.
எதுக்கு லஞ்சம் வாங்கணும் பூரா நல்லா இருக்கான். ஆ, லஞ்சம் வாங்கினவனுக்கு சொத்தை விற்று, பொண்டாடி தாலியை விற்று, எல்லாத்தையும் விற்று கொடுத்துட்டு கடைசியில் அவன் குடும்பத்தையும் இழந்தான்.
நேர்மையா.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம். அக்னி கிருஷ்ணமூர்த்திலாம் அக்னியிலேயே போயிருக்கணும்.
கிருஷ்ணமூர்த்தி.
கேட்கும்போதே வேதனையாக இருக்குது. ஒரு உசுறு, ஒரு அதிகாரி, ஒரு குடும்பத்தில் இந்த குடும்பம் எவ்வளோ பெரிய சோகத்தை தாங்கி நிற்கும்.
ம்.
இவன் தாங்க எம்எல்ஏ, மந்திரி, எல்லாம். அப்போது இந்த நாடு, இந்த மக்களை என்ன சொல்கிறது, உணர்ச்சியே இல்லாமல் இருக்காங்க.
ம்.
கேரளாவில் இப்படிலாம் இப்போ நடத்த முடியுமா?
ம்.
அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு ஆந்திரா பக்கம் ஓடி இருக்கணும்.
ம்.
இங்கே 500 ரூபா கொடுத்த மாதிரி இப்போ ஓல்டு மங்கு குவார்டர் காக்கா பிரியாணி ஓட்டு போடுறான் அந்த பையன்.
போட்டுர்றாங்க. ம்.
இப்போ அன்புட்டு போயிடுச்சு. அன்பு இது போன்ற வேலைகளுக்காகவே ஐஜியாக இருக்கார்.
ஓ!
அதிமுக திமுக எந்த ஆட்சி வந்தாலும் சரி, வழக்கை கொடுத்தீங்கன்னா ஊற்றி மூடிடுவார். ஆ,
இல்லையே அவரு வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட்டான ஆஃபீசர் அந்த மாரிலாம்.
அதான் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் தான், ஊற்றி மூடுறது நல்ல ஸ்ட்ரிக்டான அதிகாரி. ஆ, ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆள்.
ஓகே.
பொட்டியை இங்கே வச்சுட்டு போ.
ம்.
ஆ, நீங்கள் அதை அந்த முதல்வன் படத்தில் கமலஹாசன் சொல்லுவான்ல, ஆ, கமலஹாசன் செந்தில் ஸ்ட்ரிக்டான அதிகாரியாக பொட்டியை நல்லா நேரடியாக நான் தான் வாங்குவேன், நடுவில் புரோக்கெல்லாம் வச்சு வாங்க மாட்டேன்.
ம்.
இதுதான் ஸ்ட்ரிக்டான அதிகாரி.
இந்தியன் படத்துல வர மாரி. ம்.
இந்தியன் படத்தில் நான் தான் வாங்குவேன், நேரடியாக போவேன், நேராக புரோ வச்சுட்டு போயா, இந்த கதை தான்.
ம். ம். ம்.
இதுதான் ஸ்ட்ரிக்டான அதிகாரி.
ஓ! அப்ப வழக்கு வந்து ஒரு மூடுவதற்கான இதுக்கு தான் அவருக்கு குடுத்துருக்காங்க.
ஆமாம்மா, நீங்கள் ராஜா, அமைச்சர் ராஜா இருக்கார்ல, திமுக அமைச்சர் ராஜா, அவருடைய பார்ட்னர் தான் அந்த சாதிக் பாட்சா செத்து போயிட்டார்.
ஓகே. ம். ம். பாஷா கேஸ். ம்.
39 வயசில் பல ஆயிரம் கோடி செத்து போயிட்டார்.
ம்.
அபூர்வராக மாறிடும்னு சொல்கிறாரு.
ம்.
உண்மையெல்லாம் சொல்லிட்டு போலீஸ் சரண்டர் ஆகலாங்கிறாரு. ஜாபர் சேட்டு தொங்க விட்டார். ஜாபர் சேட்டு தொங்க விட்டார்.
தொங்க விட்டுட்டாரு.
ஒன்றுமே இல்லாமல் போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போச்சு.
அந்த கேஸா போச்சு. ம்.
சாதிக்கு பொண்டாட்டிட்ட ராஜாவும் நக்கீரன் காமராஜும் மிரட்டி கையில் போட்டு கொடுத்துட்டு போங்கிறாங்க. கிரீன் ஹவுஸ் ப்ரொமோட்டர்ஸில் 200 கோடி ரூபா சொத்து யார்கிட்ட இருக்கு?
ம். ம். ம்.
ஆ, அவங்ககிட்ட இருக்கு.
அவங்கள்ட்ட தான் இருக்கு.
5 கோடி கொடுக்குறாங்க, கையில் போட்டு போ, ஒன்றும் இல்லை, கையில் போட்டு கொடுத்துட்டோன்னே நக்கீரன் காமராஜ் அன்பு மிரட்டுறாங்க.
ம்.
ஆ, கெவினை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. சாதிக் பாட்சா தம்பியை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ஆ, நான் போன பாண்டி பஜார் ஸ்டேஷனுக்கு. ஆ, நானும் நக்கீரன் பிரகாஷும் போய் அந்த கெவினை பார்த்தேன்.
ஓகே, ஓகே.
என்ன ஐயா கையில் போட்டு கொடுத்துட்டு போங்கிறாங்க, அன்பு மிரட்டுறாரு.
ம்.
அப்போ அன்பு வந்து ஜேசி.
ஓகே.
ஆ, பல அதிகாரிகள் ஊழல் பண்ணுவதற்காகவே உருவாக்கப்பட்டு வச்சுருக்காங்க சார்.
ம்.
கேஸை ஊற்றி மூடணுமா அவருக்கு கூட ஒன்றும் எல்லாம் பண்ணிடுவான். இதுதான் இவர்கள் தான் உயர் அதிகாரிகள்.
ஓகே. இந்த வழக்கோட முடிவு அப்படிதான் போக போகுது.
அவ்வளோதான், அப்படி தான் போகும், அவ்வளோதான் முடிஞ்சு, ஒன்றுமே இல்லை.
முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அவரது.
எத்தனை வழக்கு இங்கே.
ம்.
அதாவது ஒரு அசராக்காருக்கு நீதியரசர் வேல்முருகன் 2 பேர்னால அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சுது.
ம்.
இல்லைன்னா ஒன்றும் இல்லாமல் இது மாதிரி 1000 வழக்குகள் ஊற்றி மூடப்பட்டிருக்கு.
அப்படியே போயிருந்திருக்கும்.
அவ்வளோ அக்கிஸ்ட்டு பூராமே போலீஸுடைய பாதுகாப்பில் தான் இருக்கான்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு அக்கிஸ்ட்டுக்கும் மர்டர் கேஸ் எவ்வளவு? 15, 20. கேரளாவில் இப்படி இருக்குமா?
எல்லாமே ரெட்டை இலக்கத்துல தான் இருக்குது அவங்களோட.
ஆந்திராவில் ஏங்க மர்டர் கேஸுங்க. ஒரு மர்டர் கேஸு போலீஸ் ப்ரூவ் பண்ணுறதே இல்லை.
ம். ம்.
போலீஸே நீதிமன்றத்தை ஜட்ஜாக போய் தேடி குற்றவாளி தான் முடிப்பார், வீதி வீதியாக தெரு தெருவா.
ப்ரூவ் பண்றது. ம். ம்.
அப்போ நீதிமன்றத்தை நிரூபிக்கிறதே இல்லை, சாட்சிக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இல்லை, சாட்சி ஐயோன்னு ஓடி போயிடுவான். இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே தனுஷுடைய அம்மா அவருக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைங்க, தனுஷுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
சம்மந்தம் இல்லன்னு பேட்டி குடுத்துட்டாங்க. ம். வீடியோ பேட்டி குடுத்துட்டாங்க. எல்லாமே பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், கொடுக்கலைன்னா ஆந்திரா பக்கம் போயிட வேண்டியதுதான்.
ம்.
அப்போது இங்கே சட்டம் ஒழுங்கு ஜனநாயகம் எல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா அக்யூஸ்டு இருக்கு, குற்றவாளிகிட்ட இருக்கு. இதை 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 பாதுகாக்கக்கூடிய ஆட்கள் இங்கே யாருமே இல்லை.
யாருமே இல்ல.
சாதியாக கிடக்கான்.
ம்.
செட்டியார், முதலியார், நாடார் இப்படி இருக்கானே தவிர தமிழனாக இல்லை.
இல்ல.
எவன் பாதிக்கப்பட்டாலும் ஆந்திராவில் தெலுங்கனா இருக்கான், வெறியனா இருக்கான்.
கர்நாடகால கன்னடனா இருக்கான். ம்.
தக்லைப்பெல்லாம் கதையே முடிஞ்சது, 300 கோடி ரூபா ஊற்றி முடிஞ்சிச்சு, எந்த காலத்தையும் உள்ளே வர முடியான்ட்டான்.
ம்.
மலையாளி மலையாளியாக இருக்காங்களா, சாதியே கிடையாது இங்கே.
உணர்வா இருக்காங்க அவங்க எல்லாருமே. ம்.
மலையாளியை நீங்கள் கேரளாக்காரன் வந்து டெல்லிக்கு போனான்னா, கேரளா சமாஜத்துக்கு போனால் எல்லாம் முடிச்சு கொடுத்துருவான்.
ம்.
அவன் வேலையை முடிச்சுட்டு அடுத்த ரயில் ஏறி வரலாம்.
இல்ல தமிழகத்திலேயும் பல அதிகாரிகள் அப்படிதான் ஒற்றுமையா இருக்கிறதாகவும் சொல்றாங்கல்ல.
அவன் வட இந்திய அதிகாரிகள் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கான் இங்கே திருடுறதுக்கு.
ம்.
இதை வேட்டைக்காடு தானே.
ம்.
ஒவ்வொரு அதிகாரிகளுடைய சொத்து எடுத்தீங்கன்னா ராஜஸ்தானில் 20,000 கோடி 30,000 கோடிங்க.
ஓகே.
வட இந்திய அதிகாரிகள் எவ்வளவு?
20,000 கோடி, 30,000 கோடி பணம்.
10 மர்டர் இருக்குது அவன் மேலே. 10 ஜெயராம போல வழக்கு இருக்குது. ஒரு வழக்கு நிரூபிக்கப்படாது.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சி தலைமைக்கு அவர் தான் நெருக்கம்.
ம்.
எதிர்கட்சி தலைமை எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆகும்போது நெருக்கம், ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆகும்போது. எனக்கு தெரிஞ்சு பல ரியல் எஸ்டேட் கமிஷனர் தான் இருக்கான்.
ஓகே.
10,000 கோடி, 20,000 கோடி, 5,000 கோடின்னு வச்சுருக்கான். அது எல்லாம் எங்கே நடக்குது?
ம்.
தமிழ்நாட்டில் நடக்குது. லத்திகா சரண் டிஜிபி ஆனால் லத்திகா சரண் புருஷன் ஜாங்கிர் கூட பார்ட்னர் ஆயிடுவார்.
ம்.
லத்திகா சரண் புருஷன் ரியல் எஸ்டேட்டில் ஒரு 1000 கோடி சம்பாரு.
ம்.
ஜார்ஜ் அவர் எந்த ஜார்ஜ்?
ம். இதுக்கு முன்னாடி டிஜிபி இருந்தாங்க. ம்.
அவர் பிரிட்டிஷ் மன்னர் ஜார்ஜ் மாதிரி ஆயிடுவார்.
ஓகே.
பிரம்மாண்ட வீடு கட்டியிருக்கார் பல கோடிக்கு. எப்படி இந்த 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கி எப்படி வீடு கட்ட முடியும்?
ம்.
பல ஆயிரம் கோடி. இது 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 இவர்களெல்லாம் ஒரு கூட்டு. இதுதான் அரசியல்வாதி அதிகாரி கூட்டுல தான்.
ம்.
ஈசிஆர் ரோட்டில் 500 பங்களா இருக்குது சார்.
ம்.
எல்லாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் எல்லாம் 25 கோடி ரூபா பங்களா.
ம். ம்.
எப்படி இந்த 25 கோடி வந்தது? ஐடி அங்கே போகுமா?
ம்.
போகாது.
ம்.
இப்படி இந்த வழக்கு யார் வழக்காக போகும்னா பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்காக போயிடும்.
முடிஞ்சிரும். என்னன்னே தெரியாத மாதிரி ஆகிடும். தொடர்ந்து உரையாடுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.